இன்றைக்கு இந்த முதலாவது தலைப்பிலே நாம் பார்த்தது சபையிலே பிரிவினைகள். பிரிவினைகள் இல்லை என்றால் தேவன் நம்மளை கொண்டு ஒரு பெரிய காரியங்களை செய்வார். இதை தான் நாம் முதலாவது தலைப்பிலே பார்த்தோம். இன்றைக்கு அதே வேத பகுதியிலே நாம் இரண்டாவது ஒரு தலைப்பிலே ஒரு வசனத்தை நாம் பார்க்க போறோம். எழுப்புதலுக்கு மிகப்பெரிய தடையான ஒரு தடை பிரிவினை இருந்தது. இப்போ ரெண்டாவதாக எழுப்புதல் ஏன் வரல? ஏங்க, நான் 10 வருஷமா சபைக்கு வரேன், 5 வருஷமா சபைக்கு வரேன், என் மூலமா என்னை கொண்டு ஆண்டவர் ஒரு எழுப்புதலை வர வைக்கல, என் மூலமா ஒரு எழுப்புதலை வரல, ஏன் வரல, என்ன காரணம் அப்படின்று இந்த வேதத்தில் ஒரு வசனத்தை நாம் பார்க்க போறோம். அந்த வசனத்தை கூட நாம் வாசிப்போமானால் இரண்டாவது தலைப்பிலே இந்த சுவிசேஷத்தை சொல்லும்படி நாம் வெட்கப்படுகிறோம். சுவிசேஷம் என்றால் நம் மேல் விழுந்த கடமை பவுல் சொல்லுகிறார். எடுத்து வாசித்து பாருங்க. 1 கொரிந்தியர் 9ஆம் வசனத்திலே 9ஆம் அதிகாரத்திலே 16ஆம் வசனத்திலே வேதம் சொல்லுகிறது, சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்தும் வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது எனக்கு இடமில்லை, அது என் மேல் விழுந்த கடமை, என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாத விட்டால் எனக்கு ஐயோ என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த கடைசி காலத்திலே, இந்த கடைசி நேரத்திலே சுவிசேஷத்தை நாம் பிரசங்கிக்கிறதற்கு ஏன் வெட்கப்பட வேண்டும்? ஏன் நாம் தைரியமாய் சுவிசேஷத்தை சொல்ல ஏன் நாட மாட்டேங்கின்றோம்? இன்னைக்கு சுவிசேஷத்தை சொல்ல முடியாமல் அது குள்ளைய போட்டு முழுங்கி விடுவதனாலே நமக்கு பலன் என்ன? பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படிப்பட்டவர் என்று நம் எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு தெரியும் பவுல் எப்படிப்பட்டவர். அவருடைய பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பெரிய ஆளு. அவருடைய படிப்பு கமாலியேலுடைய பாதத்தில் உக்காந்து படிச்சார். அப்படிப்பட்ட படிப்பை படிச்ச பவுல் என்ன சொல்லுகிறார் வேதத்திலே? நீங்கள் பார்த்தீங்களா? பவுலுடைய வேலையே சபையை துன்பப்படுத்துகிறது, சபையில் இருக்கிற ஜனங்களை அடித்து நொறுக்குவது, எல்லாரையும் எருசலேமுக்கு கொண்டு போகிறது. அப்படிப்பட்ட வேலை தான் பவுலுக்கு. ஆனால் பவுல் ரட்சிப்புக்குள்ள வந்த பிறகு பவுல் எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லுகிறார் நீங்கள் வேதத்தில் பார்த்திருக்கிறீர்களா?
அதே வேதத்திலே நீங்கள் எடுத்து வாசிப்பீர்களானால் அது உங்களுக்கு நலமா இருக்கும். எப்படி இருந்த பவுலு சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு நான் எப்படியா இருக்கிறேன் என்று அந்த பவுல் சொல்லுகிறார். எடுத்து வாசித்து பாருங்கள். 1 கொரிந்தியர் 9ஆம் வசனத்திலே, 9ஆம் அதிகாரத்திலே 23ஆம் வசனத்திலே நீங்கள் வாசித்து பாருங்கள். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே நீங்கள் அந்த வசனத்தை வாசித்து பாருங்கள். அதிலே பவுல் சொல்லுகிறார், சுவிசேஷத்தில் நான் உடன் பங்காளுமாய் இருக்கிறேன், அதனாலே சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு நான் வெட்கப்படேன். பாத்தீங்களா பவுல் சொல்லுகிற வார்த்தையை பாத்தீங்களா? சுவிசேஷத்தை சொல்லும்படிக்கு நான் நாடுகிறேன், சுவிசேஷத்துக்கு நான் உடன் பங்காளி. அப்படிப்பட்ட பவுல் சொல்லுகிறார் இந்த சுவிசேஷம் எப்படிப்பட்டது. அதனாலதான் இன்னைக்கு பவுல் எழுதின நிருபங்கள் நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. பவுல் சுவிசேஷத்தை வெக்கப்படாமல் சொன்னார். பவுல் சுவிசேஷத்தை வெக்கப்படாமல் சொன்னார். தைரியமாய் பவுல் பிரசங்கித்தார். கூச்ச சுபாவம் எல்லாத்தையும் விட்டார். அவர் பெருமையை விட்டார். அவர் ஞானி என்றதை வெறுத்தார். அவர் ஆஸ்தி உள்ளவனா இருந்தார், அதையெல்லாம் அவர் வெறுத்தார். பவுல் சொல்லுகிறார், சுவிசேஷத்தை குறித்து சொல்ல நான் ஏன் வெக்கப்படேன்? நான் ஏன் வெக்கப்படணும்? அது என் மேலே விழுந்த கடமை. சுவிசேஷம் என்பது என் மேலே விழுந்த கடமை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு எழுப்புதல் வரலன்னா, இது வரைக்கும் எழுப்புதல் வரல. ஏன் வரல? என்ன காரணம்? 5 வருஷமா சபைக்குள்ள இருக்கிறோமே, ஒரு கூச்ச சுபாவம் இல்லாம நம்ம போய் சுவிசேஷத்தை சொல்லுகிறோமா? ஒரு சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு கூச்சமா? ஒரு சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு வெக்கமா? நான் இன்றைக்கு ஒரு சகோதரியை நான் பார்த்தேன். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக நான் ஒரு சகோதரியை பார்த்தேன். அந்த சகோதரி ஆண்டவருக்குள்ள வந்து 10 ஆண்டு காலமா இருக்கிறது. அந்த சகோதரி ஒரு இடத்துல ஒரு கைப்பிரதியை கொடுத்து கொண்டு இருந்தாங்க.
அப்பொழுது நான் ஆண்டவருக்குள்ள வரல, ஆனா அந்த சகோதரி ஆண்டவருக்குள்ள இருக்கிறாங்க. அப்பொழுது அவங்க நிறைய ஜனங்கள் போய் கொண்டிருக்கும் போது கைப்பிரதி கொடுக்கிறாங்க. அந்த கைப்பிரதியை கொடுத்து கொண்டே இருக்கும் போது அவங்க என்னை பார்த்தாங்க. என்னை பார்த்தோன்னே அந்த கைப்பிரதியை மறிச்சு அப்படி ஒதுங்கி போறாங்க. காரணம் கூச்சம். அப்ப எப்படி எழுப்புதல் வரும்? காரணம் வெக்கம். அப்ப எப்படி எழுப்புதல் வரும்? நீங்க சுவிசேஷத்தை விடுங்க, சபையில பாருங்க, ஒரு பாடலை பாடுவதற்கு தங்களால முடியவில்லை. ஒரு சாட்சி சொல்றது கூட வெக்கம். தேவனுக்காக ஒரு ஆராதனையில ஒரு பாடல் அல்லது ஒரு காணிக்கை பாடல், அதை பாடுவதற்கு கூட வெக்கம். அப்ப எப்படி தேவன் நம்மளை சபையில நம்மளை கொண்டு எழுப்புதல் கொண்டு வருவார்? முடியாது ஜனங்களே. நம்ம மூலமா ஒரு பெரிய எழுப்புதல் வரணும்னா கூச்ச சுபாவத்தை ஃபர்ஸ்ட் விடணும். இந்த கூச்ச சுபாவம் என்பது எது தெரியுமா? இந்த வெக்கம் என்பது எது தெரியுமா? தேவனுக்கும் நமக்கும் குறுக்கே வந்து நிற்கிறது. குறுக்க நிற்கிற ஒரு மதில் சுவர் மாதிரி. இப்போ நமக்கும் நமக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மதில் சுவரும் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. நம்ம இருக்கிறோம், நமக்கு நடுவுல ஒரு மதில் சுவர் இருக்கு, அதுக்கு அடுத்த ஒரு ஆள் இருக்காங்க. அப்ப அந்த ஆளை போய் சந்திக்குமானால் அப்ப நம்மளுக்கு இந்த மதில் சுவர் தடையா இருக்கும் அல்லவா? அதே போலதான் சொல்லுகிறேன், எழுப்புதலுக்கு மிகப்பெரிய தடையே இந்த கூச்ச சுபாவம் தான். எழுப்புதலுக்கு மிகப்பெரிய தடையே இந்த வெக்கம்தான். இந்த வெக்கத்தை விட்டு, இந்த கூச்சத்தை விட்டு, இந்த சுவிசேஷத்தை சொல்ல நாம் நாடுமானால் ஆண்டவராகிய இயேசு நம்மளை கொண்டு ஒரு பெரிய திட்டத்தை செய்வார். நிச்சயமா செய்வார். அவர் செய்திருக்கிறார். பாருங்க, இப்படிப்பட்ட பவுலை கொண்டு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறார்னு நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். அதே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல நீங்க எடுத்து வாசித்து பாருங்க. இதே பவுலை கொண்டுதான் ஆண்டவர் மிகப்பெரிய காரியங்களை செய்தார். நான் வாசிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தார். ஆமென். இன்னைக்கு அப்படிதாங்க, இன்னைக்கு அப்படிதான் பாருங்க. பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். அதே இன்னொரு வசனத்தை கூட நான் உங்களுக்கு காட்டி கொடுக்கிறேன், நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 6ஆம் அதிகாரத்திலே 8ஆம் வசனத்துல பாருங்கள். ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான்.
இன்னைக்கு பவுலை கொண்டல்ல, ஸ்தேவானை கொண்டல்ல, இன்னைக்கு நம்மளை கொண்டு ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். காரணம் ஏன் தெரியுமா? நம்ம வெட்கப்படுகிறோம். ஏன் எழுப்புதல வரல? ஏன் என் மூலமா ஒரு எழுப்புதல வரல? நம்ம வெட்கப்படுகிறோம். அந்த எழுப்புதலில் அந்த வெட்க சுபாவம் இல்லாதபடிக்கு, கூச்ச சுபாவம் இல்லாதபடிக்கு நான் வெட்கப்படாமல் சுவிசேஷத்தை சொல்லுவோமானால் கர்த்தர் உங்களை கொண்டும் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். God bless you. Amen.